அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பயான் பார்த்தோம்னா, பாவங்களை உதிர்கின்ற ஹஜரத் அபு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ஒரு மரத்திற்கு கீழிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர்கள் வந்து அம்மரத்தின் வந்து காய்ந்த கிளை ஒன்று என்ன செஞ்சுருக்காங்க, பிடித்து குலுக்கியிருக்காங்க. அப்போ அதுலேருந்து என்ன ஆயிருக்கு, இலைகள்லாம் உதிர்ந்துருக்கு. அப்போ நோக்கி வந்து, அபு உஸ்மானே, நான் ஏன் இப்படி செய்தேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் கேட்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் செய்தீர்கள் அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவங்க கூறிய பதில் என்னென்னா, அப்போது ஒரு தடவை நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஒரு மரத்தடி கிட்ட நின்றுட்டு இருந்தேன். அப்பொழுது நபி அவர்கள் வந்து மரத்தின் ஒரு காய்ந்த கிளையை பிடிச்சு என்ன செஞ்சாங்க, குலுக்குனாங்க. அப்போ அதுலேருந்து என்ன ஆச்சு, இலைகள்லாம் உதிர்ந்துச்சு. அப்போ சல்மானே, நான் ஏன் இப்படி செய்தேன் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலையே அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்போ ஒரு முஸ்லீம் வந்து நன்றாக உழு செய்து ஐந்து நேர தொழுகைகளையும் நிறைவேற்றினால் இந்த இலைகள் என்ன ஆகுமா, உதிர்வது போன்று அவருடைய பாவங்கள் என்ன செய்து உதிர்விடும், உதிர்ந்து அப்படியே விழுந்துருமா அப்படின்னு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அகீமி ஸலாத்து தர்ஃபின் நஹாரி வஸ்ஸுல்ஃபன் மன் லைலி இன்னல் ஹஸனதி யுத்ஹிபுன ஸய்யாத்தி தாலிக திக்ரலில் தக்ரீன். என்ன சொல்லியிருக்காங்க, பகலின் இரு ஓரங்களில் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கி விடுகின்றன. உபதேசத்தை ஏற்பவர்களுக்கு இது ஓர் உபதேசம் அப்படின்னு திருக்குர்ஆன்ல ஆயத்தை வந்து ஓதி காட்டினார்கள். புரிஞ்சிருக்கும் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் கடைப்பிடிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.